அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்து டேஸ்ட்டில் மொச்சக்கொட்டை வெண்டைக்காய் சேர்த்து காரக்குழம்பு செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அது கூட அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது கூட மொச்சையை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க, இல்லைன்னா கருகிடும். இது கூட 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட தக்காளி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ நல்லா தக்காளியை வதக்கிக்கோங்க. வதங்கினதும் 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காவை நல்லா கழுவி நறுக்கிட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதை இப்போ அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு கொதிச்சிட்ருக்கும்போது தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான மொச்சக்கொட்டை வெண்டைக்காய் சேர்த்து காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.